வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் சென்ற ஞானச்சுடரை ஏழாவதாக சிந்திக்கும் பொழுது உலக யோகா தினத்தை மையமாக கொண்டு அதற்கான விளக்கத்தை கொடுத்திருந்தோம். அது தனி ஒரு சப்ஜெக்ட். ஆறாவது ஞானச்சுடரனுடைய தொடர்பாக இன்றைக்கு எட்டாவது ஞானச்சுடரை கொண்டுட்டு வரோம். ஆறாவது ஞானச்சுடரில் நாம் கூறப்பட்டது விசுத்தி மையம் என்ற விண்மையத்தை நாம் கூறுறோம். இந்த இடத்த நம்ம விசுத்தி மையம். இந்த இடத்துல பஞ்சபூத சக்திகளும் ஒன்றிணைந்து இந்த இடத்தில் செயல்பட ஆரம்பிக்கிறது. இந்த இடத்தில் செயல்பட ஆரம்பிக்கும் போது விண்ணாற்றலாக அப்ப பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் அனைத்தும் இறை சக்தியாக நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிறது. நமக்கு உயர்ந்த நிலையில் நம்ம யோகத்திலோ தவத்திலோ சேர்ந்துட்டோம்னு ஞானிகள் மகான்களுக்கெல்லாம் அவங்களுக்கு உணவு தேவையில்லை. எந்த அளவுக்கு அந்த உயர்ந்த ஒரு நிலைக்கு போகிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் உணவு மேலே பிரபஞ்சத்திலிருந்து அவர்களுக்கு ஈடு செய்யப்படுகிறது. இதுதான் உண்மையானது. இதுதான் அந்த பிரபஞ்ச சக்திகள், பிரபஞ்சத்தினுடைய உணவு வான்காந்தத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. இந்த சக்தி கிடைக்கிறதுக்குத்தான் இந்த இடத்தில் அனைத்து நிலைகளும் பெறும் பொழுது, பஞ்சபூத சக்திகளும் இதில் இயங்கும் பொழுது, இது உடலுக்கு நிறைவை கொடுக்கும் பொழுது, இது எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த இடத்துக்கு தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க? மகேஸ்வரன், மகேஸ்வரி. இந்த இடத்துக்கு மகேஸ்வரன் மகேஸ்வரி அப்படிங்கிறது ஒரு தெய்வம் தான் கொடுத்து, என்ன மகேஸ்வரன் அப்படின்னா மகேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. மகேஸ்வரன்னா உணவை அளிப்பது, உணவை படைப்பது. அப்போ அந்த மகேஸ்வரன் அந்த பஞ்சபூத சக்திகளும் இந்த இடத்துல உணவாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த உணவை பெறக்கூடிய உடல், உயிர், மனம், ஆன்மா எல்லாமே ஒரு நல்ல தெய்வீக நிலையை பெறக்கூடிய ஒரு நிலை. இதையே நம்மள என்ன செஞ்சிருக்காங்க, லிங்காயத்தார் அப்படின்னு ஒரு சமூகத்தினர் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க, லிங்கத்தை இந்த கழுத்தில் கட்டியிருப்பாங்க. அந்த லிங்கத்தை கட்டிக்கிட்டு உணவு பரிமாறும் போது இலையில எல்லாம் வச்சு அதுக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு முந்தி நீர் உலாவி அந்த இடத்த சாம்பிராணி போட்டு அந்த லிங்கத்தை எடுத்து காமிச்சு அந்த லிங்கத்துக்கு சூடம் காமிச்சு அதுக்கு பிறகு அந்த உணவை காக்காய்க்கு கொஞ்சம் சாதம் கொண்டு வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இயற்கையில் ஆன்மீகத்தில் ஒரு முதிய நிலையில் அவர்களெல்லாம் செய்தார்கள் என்ற காரணம் இல்லாமல் செய்யவில்லை. அப்ப இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவை இறைவனுக்கு படைத்து விட்டு சாப்பிடுங்கிற ஒரு நன்றியின் கடமை தான். அப்ப அந்த அளவுக்கு இந்த இடத்துல கொடுக்கும்போது இந்த பஞ்சபூத சக்திகளும் உடல் சக்தியாக, அப்போ உடல் சக்தியை பெறுகிறது. உடல் என்னாவது ஒரு ஆற்றல், உடல் ஆற்றல் பெறுகிறது. உடலுக்கு தேவையான சக்திகள், உடல் நோய் இதெல்லாம் பெறும் பொழுது இந்த உடல் சக்தியாகப்பட்டது இங்க மேலே கிளம்பி இங்கே போகும்போது உயிர் சக்தியாக, அப்போ உடல் சக்தி உயிர் சக்தியாக. இதில் போகும்போது இந்த மும்மூர்த்திகளும் வந்து தேவிகளுடைய அருள் இல்லாமல் போனோடனே செயலிழந்து கிடந்தாங்க. ஈஸ்வரன் கிடந்தார், சிவபெருமான், மகாவிஷ்ணு செயலிழந்து கிடந்தார், பிரம்மா செயலிழந்து ஒரு இது நம்ம படத்துல எல்லாம் பார்த்துருப்போம். அது மாதிரி இந்த உயிர் சக்தி, உடல் சக்தி இருந்தால் உயிர் சக்தி இயங்கும், உயிர் சக்தி இருந்தால் உடல் சக்தி இயங்கும். அப்போ ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷனே இங்கே கொடுக்கும்போது உயிர் சக்தி இந்த இடத்தில் இயங்குகிறது. அது என்னது? அதுதான் ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய உயிர் ஒளி. அந்த உயிர் ஒளி என்பதுதான் ஜீவ ஒளி. அப்ப ஜீவ ஒளி சிவ ஒளியாக அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது சுடுமுனையில அந்த இடத்தில் ஒரு சிற்றொளி கிளம்பி பார்க்கக்கூடியது ஒளி, அது சிவ ஒளியாக இந்த இடத்தில் ஆக்டிவிட்டி ஆகும் பொழுது இந்த இடத்தில் வரக்கூடிய ஒரு துடிப்பு, அந்த இடத்துல என்ன மெயினாக நம்மளுடைய உடலில் சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. பிட்யூட்டரி கிளாண்டு நவீனமாக நம்ம பார்க்குறோம் சயின்டிஃபிக்காக. பிட்யூட்டரி கிளாண்டு என்ன? பிட்யூட்டரி கிளாண்டு எல்லா உடலினுடைய நாளமில்லா சுரப்பிக்கு தலைமை சுரப்பி. அப்போ அந்த தலைமை சுரப்பி என்ன செய்கிறது? உடலில் நாளமில்லா சுரப்பியால் தைராய்டு, பாரா தைராய்டு, தைமஸு, கல்லீரல், மண்ணீரல், கணையம், அட்ரினல் என்ற நீர் இதில் உள்ள சிறுநீரகத்தினுடைய இது, இந்த உறுப்புகளுக்கு உள்ள ஒரு நாளமில்லா சுரப்பிகள் இது உடலில் ஃபங்க்ஷன் ஆகி கொண்டிருக்கிறது. இது சுரக்குது, இது நல்லா செயல்பட்டு கொண்டிருக்கு, சிறு வயதில் செய்கிறது, இதெல்லாம் நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கிறத நம்ம எந்த பயிற்சியும் செய்கிறத அது பாட்டுக்கு நம்ம வந்தால் வாங்கி வாயில் போட்டுக்கிறது, தந்தூரி அடுப்பு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, ப்ரே ரைஸு, இப்படி வாங்கி வாங்கி வாயில் போட்டு கோயில் யானை மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு எங்கே போனால் அந்த கடையில் ரோட்டில் வைக்கிற வடை, இதில் பஜ்ஜி, இப்படி தின்னு தின்னு நம்ம உடம்பை பெருத்து வைக்கிக்கிட்டு இது உடலினுடைய சக்தியை சீரழித்து விடுகிறது. அப்போ அதில் உள்ள எண்ணெய்கள், எண்ணெய் பிசுக்குகள் இதெல்லாம் உள்ளர போகும்போது கல்லீரல் கெட்டு போகாமல் என்ன செய்யும்? தைராய்டு வருது, எல்லாருக்கும் வருக தைராய்டு பிரச்சனை, பாரா தைராய்டு போயிடுது, தைமஸ் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை. கல்லீரல் போயிட்டுனா என்ன ஆகுது?
அவனுக்கு செயலிழந்து போயிடுது. அப்புறம் மண்ணீரல், அப்புறம் கணையம் போயிட்டுனா சுகரு, அப்புறம் செயலே இல்லாமல் பார்த்தா உடனே கொஞ்சோண்டு சுகர் இல்லாமல் காப்பி கொடு, சுகர் இல்லாமல் இது கொடு, சாப்பிட்டா அரிசி கொடுத்தா சாப்பிட்டா அதாகுது. ஏன் அவங்க சரியாக அந்த உடலை இயக்கவில்லை. மூலாதாரத்தில் இருந்து அந்த உடல் உறுப்புகளை, உள் உறுப்புகளை நாம் நினைவால் அப்பொழுது அன்னைக்கு அன்னைக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நினைவு செலுத்தி ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் கொண்டு போகும்போது அந்த உறுப்புகள் அனைத்தும் உள்முகமாக மனதினால் அதை சுத்தமாகிறது, ஆக்டிவேட் ஆகிறது. அப்போ உண்மையான ஒரு நிலை என்ன, நம்ம என்ன ப்ரெஸ் போட்டாத ஒவ்வொரு உறுப்பையும் தேய்க்கிறோம், அது இல்லையே. நம்ம உடம்புக்குள்ள எண்ணத்தினால் அந்த உடலை நாம் சீர் செய்து கொள்கிறோம். அப்ப நினைவால், அப்ப எவ்வளவு பெரிய சப்ஜெக்ட், நினைவினாலேயே இந்த உடல்ல நம்ம உறுப்புகளை சுத்தம் செய்து கொள்வதும் ஆக்டிவேட் அதை இயக்குவதற்கான ஒரு தன்மையை இயற்கையாக பெறக்கூடிய ஒரு நிலையை மகான்கள் கண்டுபிடிச்சி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது யாரும் செய்யறது இல்லையே, யார் தவம் செஞ்சா? இந்த யோகான்னு அன்றைக்கி வந்து ஓடி இருப்போம், குப்புறன்றோம். இன்னைக்கு செஞ்சாங்களா சொல்லுங்கள்? இன்னைக்கு எத்தனை பேர் செஞ்சாங்க யோகா? அன்னைக்கு செஞ்சிருப்பீங்க, பெரிய மார்ச்செல்லாம் பண்ணியிருப்பீங்க, கிரவுண்டில் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு செஞ்சவங்க யார்? தொடர்ந்து செய்கிறீங்களா இந்த 4 நாளையில்? இல்லையே. அப்போ என்ன, அன்னைக்கு ஊருக்கு தான் உபதேசம், நோக்கு நோக்கம் எதுக்குடி அப்படிங்கிற மாதிரி ஊருக்கு உபதேசம் சும்மா அப்படி வெளியில் உட்காந்துட்டு பாவலா பந்தா பண்ணிட்டு போகக்கூடாது. நம்ம உடம்பு, நம்ம உயிர், நம்ம மனம், நம்ம ஆன்மா, இது ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும், இது ஒழுங்காக இயங்க வேண்டும் என்றால் வைத்தியம் செய்து கொள்ளாமல், மருத்துவமனைக்கு போகாமல், மாத்திரை இல்லாமல் நாம் உடல் வாழ வேண்டும், இந்த உயிர் நிலைத்து இருக்க வேண்டும், நீண்ட நாள் நம்ம வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்து இருப்பவர்கள் இந்த பயிற்சிகளை செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இங்கே வரும்போது ஆகினை என்ற சிவமையம். அந்த சிவத்தினுடைய செயல்பாடு ஒளியாக இந்த இடத்தில் ஆக்டிவேட் ஆகிறது, பிட்யூட்டரி கிளாண்ட் செயல்படுது. இந்த இடத்துல தான் சுடுமுனை, அந்த இடத்துல தான் சிவபெருமான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். இது வேறு உள்ளர ஆன்மீக தத்துவத்தை அதில் பூத்திருக்காங்க. இதெல்லாம் தத்துவம். ஆனால் சயின்டிஃபிக்காகவும் நாம் சிந்தித்தும் செயல்படும் பொழுது அந்த இடத்தில் ஆகினை அப்படிங்கிற இடத்துல நாம் நினைவை செலுத்தி செய்யும் பொழுது இந்த உறுப்புகள் அனைத்தும், நலமில்லா சுரப்பிகள் அனைத்தும் நல்ல விதமாக ஃபங்க்ஷன் ஆகுது என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டும். இதை கடைபிடிக்க வேண்டும். என்ன ஒரு 20 நிமிஷம், ஒரு 2-2 நிமிஷம் மேலே டக் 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 டக்குன்னு ஏறி போய் இருந்துட்டு போனால் முடிஞ்சது இந்த உடலுக்கான பயிற்சி. இது ஒன்றும் பெரியது, நீங்கள் ஜாக்கிங் வாக்கிங் அது இது தாண்டணும் குதிக்கணுங்கிறதெல்லாம் வேண்டியதே இல்லை. உட்கார்ந்த இடத்துலையே ஒரு 20 நிமிஷம் இது செஞ்சாலே இந்த உறுப்புகள் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்துடுது. எல்லாத்துக்கான எதிர்ப்பு சக்திகள் அதில் இருக்குது. இதை விட்டு தும்பு விட்டுட்டு வாழை பிடிக்கக்கூடாது என்பதினால் இந்த இந்த பயிற்சி அளவுக்கு இந்த 6 ஆதாரங்களையும் நாம் கண்டெடுத்து இந்த 6 ஆதாரத்திலையும் செயல்படும் பொழுது நம்ம உயிர் சக்தி அங்கே நல்ல விதமாக செயல்படுது. அந்த உயிர் சக்தி நல்ல விதமாக செயல்படுவதற்கு உடல் சக்தி ஒத்துழைக்கிறது. அப்போ உடல் சக்தியும் உயிர் சக்தியும் போகும்போது அங்கே நினைவாற்றல் கூடுகிறது. அப்போ இறை சிந்தனை, அப்போ உயரிய நிலை, அந்த உயரிய ஒளி, அந்த ஒளிதான் பின்னால் ஞான ஒளியாக நடுமையத்தில் அடைகிறது. அப்போ நான் ஞான ஒளியை அடைவதற்கான கருத்துக்களை வரும் 9வது ஞானச்சுடரில் அறிந்து கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க.